காண்பது யோகியர் உள்ளம், மாட காண்பது முன்னார்வருக்கு, வருந்த காண்பது சூழலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புலம காண்பது கெங்கனி கொத்து, தேட காண்பது நல்லறம் கட்டி திரு குற்றால தென்னாரி நாடு என்ற குற்றால குறவஞ்சியிலே அன்று பாடினார் திரிகூட ராசப்ப கவிராயர் என்று பெருமைமிகு இந்த குறிஞ்சி நிலத்தை நாம் எப்படியெல்லாம் ஆட வேண்டும் என்று பார்த்தாலும் இந்த இடத்திலே கார்த்தி பேரு கண்ணன் அன்பனார் சார்பாக ரூபாய் 80 அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. நானும் முதல் ஊராவை நாடி வந்த பறவை எடுத்தாலும் உனை சேருவே, பேராரும் நெருங்காமல் மனவாசல்களை மூடுவே. உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. ராகங்களில் ஆலாபனை, மோகங்களில் ஆராதனை, சுதியும் லயமும் இணையும் பொழுதில் உருகும் ஒரு ஜீவன் உன் பாடல் ஓயாமல் இசைக்கின்றது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
ஏழிசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீ, வாழும் காலம் யாவும் உனக்காக நான் தான். காவிய வீணையில் ஸ்வரங்களை மீட்டுவேன். கானம் கானம் ஜீவகானம்.
புன்னை வன கோயிலே என்னை நினைத்து இசை பாடு. வேங்குழலில் ஓசையழ பாய்விரிக்கும் ஆசையழ மார்மீதும் தோள் மீதும் சாய்ந்திருக்க வாராரும் தேனாரும் சாய்ந்திருக்க. தேடி கள்ளச்சி என்ன தெரியலையா, பொடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது பொண்ணு, ஏன் கால் ரெண்டு போகுது பெண்ணு. நான் முத்தம் போட துடிக்கிற பொண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற என்ன? நீ காய்தான பழந்தான சொன்னால் என்ன? நானும் உங்கள் ஊரவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி.
உயிரே
உயிரே.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டதேனம்மா. வலையில் விழுந்த முன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டேன் நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவது இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் வைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவருண்டு சொல்லும்.
நாமுதன் உறவை
நாடி வந்த பறவை வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் வலிக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்ன இழந்தவன் மெருக துடிக்க எனும் தெய்வமான மனம் அடைகிறது. என்ன இழந்தவன் உன்னை காக்க என் இதயம் கலைகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமையும் சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமையும்.
நாமுதன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேலை,
வேடன் செய்த லீலை
இறகுகள் முளைத்ததடி
குருதியில் நனைந்ததடி
உயிரே.
உயிரே.
நன்றி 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 நன்றி. கழகத்தை தேடி இந்த இடத்தை நாடி வந்திருக்கிறோம். இடத்திலே கழகத்திற்கு எதுவாக ஏதேனும் சத்தம் உள்ள 5 பேர் இருக்காங்க மொத்தம். கொடூரமாவா உள்ள இப்ப சத்தம் பயங்கரமா இருக்கும். 5 பேர், 4 பொம்பளை ஆளு ஒரு ஆம்பளை ஆளு.
5 பேர், தண்டத்துக்கு.
எனக்கு காது கேட்காது கொஞ்சம் நாளாக சமீபமாகவே அதனால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டே வச்சு இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஓர கட்டையை பாரு. ஐயா ஐயா என்னது டி ராஜேந்திரன் மாட்டா? சரி சரி. சிறப்பான இடம், அருமையான சாரீர வளமை. குயில் கூட இவளிடத்தில் தான் என்னுடைய சாரீர வளமையை பெற்றிருக்கும் போல. குடலெழுதி யாழ் எழுதி என்பத மக்கள் மயலைச்சல்களாக அவர்கள் சொல்லையும் மீறி ஆளோடம் சொல் ஆளோடம் சொல் என்று பாடிய பெண்மணியின் சாரீரமே படிக்கிறோம் தான். இவளுக்கு சரீரம் எப்படி இருக்கும் என்று பார்க்கக்கூடிய வேளையில்
4:30 5
எது வச்சாலும்
4:30 தான் நல்லா இருக்கு.
தம்பி பாட முடியாது. தகிடது மிதகிடது தான இதய பொழுகின்றது கிடுனது தகிடது மிதகிடது தான இதய பொழுகின்றது கிடுனது இருதயம் அடிக்கடி இறந்தது என் கதை எழுதிட மறுக்குது என் வேணா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் வேணா. என் கதை எழுதிட மறுக்குது என் வேணா.
லயமும் ஒன்று சேர தகிடததுமித கிடததுமிதம் இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி, எரியும் எரிந்தும் மனமே கலங்காதிருடி. மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி, எரியும் எரிந்தும் மனமே லலலா. காலம் இங்கு தப்பவில்லை, யார் மீதும் தப்பில்லை, கால்கள் போன பாதையில் நிலை. தகிடததுமித கிடததுமிதம் தான இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது தகதம் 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 என் உயிர் எழுதிட மறுத்தது. துதியும் லயமும் ஒன்று சேர கிடததுமித கிடததுமிதம் தான இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. பழையராக மறந்து நீ பறந்ததெல்லாம் பிரிந்து இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் அழுது. பழையராக மறந்து நீ பறந்ததெல்லாம் பிரிந்து இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் அழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே. பாவமுண்டு பாவமில்லை, வாழ்க்கையோடு சோகமில்லை, காதல் என்னை காதலிக்கவில்லை. தகிடததுமித கிடததுமிதம் தான இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் கதை எழுதிட மறுக்குது எல் வேணா. சுதியும் லயமும் ஒன்று சேர தகிடததுமித கிடததுமிதம் தான இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா.
சிறப்பு அலங்கார பூஜனம். நன்றி நன்றி. ஆடம்பர விக்கிரகம் மத்திரை மார்த்த பசுமண்ணால் உருக்கி வார்த்து எடுக்கப்பட்ட எழில்மிகு சித்திர புதுமை. இப்பேற்பட்ட சாரீர வளமை உடைத்த பெண்மணியால் இங்கு ஏன் வந்தால், எதற்காக வந்தால் என்றெல்லாம் யோசித்தாலும் உடையவருடைய சாரீர வளமை ஒன்றே மென்மேலும் இவளை வர்ணித்துக் கொண்டே இருக்க தூண்டுகிறது. பெண்மணியாளுக்கு ஏன் வர வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. இருந்தாலும் இவருடைய சாரீர வளமை குயிலை விட ஒரு இனிமையான சாரீர வளமை ஒன்று உண்டோ அப்படின்னா இல்லை. ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும்,
மயில் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும்.
அழகா இருக்கும்.
ஆனால் அதனுடைய சாரீரம் அகவும் சத்தம் இனிமையா இருக்குமா அப்படின்னா இருக்காது. அங்க பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் மயிலினுடைய சாரீரம் இனிமையானதல்ல. பார்ப்பதற்கு கருப்பாக இருந்தாலும் குயிலினுடைய சாரீர வளமையை மிஞ்சுவதற்கு உலகிலே எந்த சாரீரம் இல்லை. அப்பேற்பட்ட சாரீர வளமை படைத்த பெண்மணியால் இவளாகத்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் இவளை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்றால், ஐயா சாமி பாட்டு 3 பாட்டு சாமி பாட்டு பாடிட்டேன். சாமி பாட்டே பாடிக்கிட்டு இருந்தா இது பத்திரிகை சரியா? அப்படி மாதுளங்கனியே நல்ல மலர் வனக்குயிலே மரகத மணியே என் மயிலில மயிலே மாறன் கனை போடும் விழியே மாலைதனில் பாடும் மொழியே மாறன் கனை போடும் விழியே மாலைதனில் பாடும் மொழியே மாதுளங்கனியே நல்ல மலர் வனக்குயிலே மரகத மணியே என் மயிலில மயிலே. தங்க மலர்பாதம் மேவி தாளம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. தங்க மரம் போல தேவி தேடி ஏறி உன்னை சேர இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு. அள்ளி அள்ளி கூடும் போது ஆசை வளர அங்கமெங்கும் காதல் என்ற பூவும் மலர கிள்ளி கிள்ளி வாசம் பார்க்க மோகம் தொடர சொல்லி சொல்லி காமதேவன் வானம் படர என்னை தினம் பாடும் குயிலே வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே
மாதுளங்கனியே நல்ல மலர் வண்ண குயிலே,
மாதுளங்கனியே மலர் மரகத மணியே என் மயிலின மயிலே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மையொன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவியுண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா,
தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
நல்லவன் என்று முனையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போதும் போதும் மோசம் நீ போட்டதென்ன வேஷம், நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா. கண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. ஆள விழுந்த வித தன்னால மரமாச்சு, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, நோவாகத்தான் புரியுதா இங்கே அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோக சொன்னேனே. உச்சி முதல் பாதம் தோறும் பேரு காண போல ஏறும், கொஞ்சி கொஞ்சி கூட வேண்டும் காலம் தோறும். வெற்றி கொடி ஏற்றி ஏற்றி வேகமோ தேரை ஓட்டி சுற்றி வந்த ராஜராஜனும் தாழ் போற்றி. முற்றுகையை போட்ட போது மோகம் விடுமோ, முன்னிருக்கும் மோக வாசல் தாகம் தொடுமோ, கற்பனைக்கும் வேலி போட வேண்டும் தலைவா, காதலிக்கு நாணமேதும் கூடும் அல்லவா, மோகம் இசை பாடும் உடனே காமன் விளையாடும் திடனே, மாதுளங்கனியே
மாதுளங்கனியே நல்ல மலர் வண்ண குயிலே.
மரகத மணியே என் மயிலிளமயிலே, மாறன்கனை போடும் விழியே, மாலைதனில் பாடும் மொழியே, மாறன்கனை போடும் விழியே, மாலைதனில் பாடும் மொழியே, மாதுளங்கனியே நல்ல மலர் வனக்குயிலே, மரகத மணியே என் மயிலிளமயிலே. பாடிக்கொண்டே இருக்கலாம், காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. காலம் அறிந்து வாழாதான் வாழ்க்கை கோளிழந்த குரங்குக்கு சமமாகும் என்பது மூத்தோர் சொல் வாக்கு. முதல்ல கசப்பா இருந்தாலும் முடிவில் நன்மையாக தெரியும் என்ற பெருமை இருக்கிறது. இருந்தாலும் சந்திக்க வேண்டியவர்களை சரியான காலப்பொழுதிலே சந்திக்க வேண்டும். இது நமக்கு பாடுறதுக்குரிய நேரம். இதுக்கப்புறம் தான் இருக்கு. என்ன ஒவ்வொரு இடத்திலும் கலகம். அங்க போய் பேசுறது தான் நல்லா இருக்கும். தனியா வந்து பேசுறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு வாதங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசணும். டி ராஜேந்திரன் பாட்டா
ஒரு தொலைபேசி ஒன்று காணாமல் போச்சா, மொபைல் செல்லு. ஆமாம், அதை யார் எடுத்திருந்தாலும் தயவுசெய்து வந்து மேடைக்கு வந்து கொடுத்துருங்க. நம்ம ஒரு மொபைல் ஒன்று காணாமல் போச்சா.
என்ன தொலைபேசிக்கு அலைபேசிக்கு என்னென்ன வித்தியாசம்?
நம்மளாம் அழைச்சா இருந்தால் அலைபேசி, தொலையில் இருந்து ரொம்ப தூரத்தில் பேசினா தொலைபேசி.
இல்லை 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 நான் உன்ட்ட தெரியாம கேட்டேன். நான் வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல்லு.
திருக்கோயில் வாசனது திறக்கவில்லை, தெருக்கோயில் பூஜையது நடக்கவில்லை. திருக்கோயில் வாசலது திறக்கவில்லை, தெருக்கோயில் பூஜையது நடக்கவில்லை. தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை, தேன்மொழியை கேட்பதற்கு வகையுமில்லை. காதலில் வாடும் கனிமனம் காவலில் வாட கண்டிவிடும். குண்டுக்குள்ளே அலை போதும் காதல் கிளி அவள் பாவம், குண்டுக்குள்ளே அலை போதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல். வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மாக்கோலம் போடுவதற்கு வரவில்லையே, அவள் கோலம் காண்பதற்கு வழியில்லையே. மாக்கோலம் போடுவதற்கு வரவில்லையே, அவள் கோலம் காண்பதற்கு வழியில்லையே. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடை ஒளி சிந்த அவள் இங்கு இல்லையே. நிலவினை மேகம் வானில் மறைக்க அவளினை யாரோ வீட்டில் தடுக்க, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, சோகமது நீங்காதோ. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல். வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்ன மங்கைதனை தேடுதென்ன காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவனை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல்லு, காதோறும் போய் சொல்லு, அவள் காதோறும் போய் சொல். வருகிறார் வனக்காவலர். நன்றி நன்றி. அவரை சந்தித்து இங்கு இருப்பவர்கள் யார் என்று தெரியாதவர்கள் அடித்து அந்த ரவிகுந்த தேவர் துந்திபி முழங்க வந்த.
அந்த மிகுந்த.